கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. ஆமென். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறாரு, யார் மறக்கப்படுவது இல்லையா? எளியவன். உலகத்தில் சமுதாயத்தில் எளியவன், அதாவது ஏழை, ஒன்றும் இல்லாத வறியவன், அப்படிப்பட்ட மக்களை மறந்துடுவாங்க. வசதியானவங்களை தான் சமுதாயம் தேடி ஓடி விசாரிக்கும், அன்பு செலுத்தும். ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாக்கா தேடுறதும் கிடையாது, விசாரிக்கிறதும் கிடையாது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வித்தியாசமானவர். உலகம் யாரை புறக்கணிக்கிறதோ, உலகம் யாரை மறக்குதோ, உலகம் யாரை நேசிக்கிறது இல்லையோ, அப்படிப்பட்ட மக்களை தான் நம்முடைய ஆண்டவர் நேசிக்கிறார், விசாரிக்கிறார், மறக்காமல் வைத்து கொண்டிருக்கிறார். அவர்தான் எளியவன். அதாவது யோசேப்பு தான் நினைவில் வராரு. யோசேப்பு அங்கே பார்க்கிறோம், தன் சகோதரர்களால் அவன் மறக்கப்பட்டவன், குழியில் போடப்பட்டவன், இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவன், செய்யாத குற்றத்துக்கு ஜெயில் தண்டனை அனுபவித்தவன். இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகளை மறக்கப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யோசேப்பு. ஆனால் அந்த யோசேப்பை என் தேவன் மறக்கவில்லை. எங்கே அடிமையாய் கொண்டு போகப்பட்டானோ, எங்கே தலைகுனிவு ஏற்பட்டதோ, அதே இடத்துல என் தேவன் அவனை இரண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். அதே போத்திபாருடைய அரண்மனையில் அதே பார்வோன் அவனுக்கு முத்திரை மோதிரத்தை அணிவித்து அவனை ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். பார்வோன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், யோசேப்போட உத்தரவு இல்லாமல் ஒரு ஆளும் கையை காலை அசைக்கக்கூடாது. அவ்வளோப்பட்ட வல்லமையை அதிகாரத்தை கொடுத்து உயர்த்தினார். பாருங்கள், எளியவன் சொந்தத்தால் சகோதரர்களால் அவன் மறக்கப்பட்டாலும் அவனை படைத்த அவனை சிருஷ்டித்த ஆண்டவர் மறக்காமல் அந்த அடிமைத்தனத்தில் இருந்த இடத்துல கர்த்தர் உயர்த்தினார். கடைசியில் தானியம் பஞ்சம் ஏற்பட்ட போது சகோதரர் எல்லாருமே இங்கே தான் வராங்க. ஆனாலும் சகோதரன் யோசேப்பு அதெல்லாம் குற்றங்களை மறந்து அவங்க உயிர் பிழைக்க தானியத்தை கொடுக்குறான். அதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய குணம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்மளை எல்லாம் மறந்துட்டாங்க சொல்லி நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மளை மறக்கலை, நம்ம அவர் நினைத்து இருக்கிறாரு. ஆகவே இந்த வசனத்தை பிரகாரம் நம்மை தேற்றிக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் வளர உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.